MGR TV நேயர்கள் அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். துக்ளக் பத்திரிகையின் 55வது ஆண்டு நிறைவு விழா சமீபத்தில் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் பேசிய துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிற வரைக்கும் அதிமுகவோட பாஜக கூட்டணி சேர முடியாது போல, அதிமுகவுடன் பாஜக கூட்டணி சேருவதுதான் நல்லது, அது நடக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய கருத்து, குருமூர்த்தியுடைய கருத்து. பாஜகவுடைய கருத்தை அவர் எதிரொலிக்கிறாரா என்றால் பெரும்பாலான பாஜக தொண்டர்களுடைய கருத்தை தான் அவர் எதிரொலிக்கிறார்னு நம்ம எடுத்துக்கலாம். குருமூர்த்தியோட கருத்துன்னு மட்டும் அதை எடுத்துக்க முடியாது. அது உண்மையிலேயே பாஜகவோட டெஸ்பரேட்னஸ்வாங்க. எந்த அளவுக்கு பாஜக ஆளாய் பறக்கிறது, ஏங்கி கிடக்கிறது, தவிக்கிறது, அதிமுக உறவுக்காக துடித்து நிற்கிறது என்பதுதான் இதனுடைய பொருள். அதிமுக இல்லைன்னா பாஜகவை சேர்த்துக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் சீண்டுவார் கிடையாது. திமுகவோ மற்ற கட்சிகளோ பாஜகவை சீண்டாது. பாமக மாதிரி கட்சிகளை மிரட்டி உருட்டி வேணால் கொண்டு வரலாம். அதுவும் அசம்பிளி எலெக்ஷனில் அதால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதிமுக கிட்ட ஒழுங்காக அடங்கி கடந்திருந்தால் பாஜக இந்த எலெக்ஷனில், அசம்பிளி எலெக்ஷனில் தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக அந்த 2019 கூட்டணி இருந்திருந்ததுன்னா, அதிமுக பாஜக பாமக தேமுதிக இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு 12லேருந்து 15 சீட், மினிமம் 12 சீட் அடிச்சிருக்கலாம். அண்ணாமலையோட வாய் கொழுப்பாலையும் பிஜேபியோட ஆணவத்தாலையும் தான் அந்த நல்லா இருந்த அலையன்ஸ் நாசமாக போச்சு. தேசிய அளவிலும் பாஜகவோட எண்ணிக்கை அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தால் பெரிய அளவில் போயிருந்திருக்கும். அது அவங்களே தான் வந்து கெடுத்து கொண்டார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். இன்னைக்கு அவங்களோட நிலைமை என்னன்னா, ரெண்டாவது முறை திமுக வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டில் பாஜக மற்றும் அதிமுக தமிழ்நாட்டில் இருக்கிறதும் வந்து துடைத்தெறியப்படும் என்பதை அவர்கள் நன்றாக அறிந்திருக்கிறார்கள். திமுக ஸ்டாலின் ரெண்டாவது முறை வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது என்பது பாஜகவை அதிமுகவை கதிகலங்க செய்து கொண்டு வைத்துக் கொண்டிருக்கிறது. இன்னொரு 5 இயர்ஸ், இப்போ 4 வருஷம் முடிய போகுது, இன்னும் 1.25 வருஷம் இருக்குது. இன்னொரு 5 வருஷம் 2026 திமுக கூட்டணி ஒருவேளை ஜெயிச்சு திமுக ஆட்சி அமைச்சதுன்னா கண்டிப்பாக அது வந்து நினைத்து பார்க்க முடியாத பேரழிவை தங்களுக்கு கொண்டு வரும் என்று பாஜகவும் அதிமுகவும் ஆதிக்க சக்திகளும் நினைப்பது என்பது உண்மைதான். ஆனால் என்ன வழி அதுக்கு? இப்போ அதை தடுக்கணும்னா அதிமுக கிட்ட இறங்கி போகணும், பணிஞ்சு போகணும். மாற ஆணவத்தில் அகில இந்திய அளவில் தங்களுக்கு இருக்கக்கூடிய மிருக பலத்தை வைத்துக்கொண்டு ஆணவமாக அதிமுகவை மிரட்டி தன் வழியில் கொண்டு வர பார்க்கிறது பிஜேபி. அதான் சிக்கல். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எண்மண் எண் மக்கள் யாத்திரை போகும்போது அண்ணாமலை அவர்கள் அந்த மேடையில் வந்து அதிமுக பிரதிநிதி உதயகுமார் இருந்தார். 2 திராவிட கட்சிகளும் இன்னொரு கட்சி தமிழ்நாட்டில் வளர்றதுக்கு யாத்திரை போகுதுன்னா அவங்க மேடை ஏறவே மாட்டாங்க.
இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, காங்கிரஸ் கட்சி பாத யாத்திரை நடத்தினா திமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லாட்டியும் அந்த மேடையில் திமுக ஏறுமா? ஏறாது. சுயமரியாதை உள்ள ஒரு கட்சிகள் அது ஏறவே ஏறாது. அந்த அளவுக்கு சுயமரியாதையை இழந்து தான் போய் அதிமுக பிஜேபியோட கூட்டணியில் நின்றுது. ஆனால் அதுக்கு பிறகு அந்த பாத யாத்திரையில் அண்ணாமலை எவ்வளோ தூரம் மோசமாக பேசினார். எம்ஜிஆரை இழிவாக பேசினார், ஜெயலலிதாவை இழிவாக பேசினார், அண்ணா அவர்களை இழிவாக பேசினார், ஓபிஎஸ் இபிஎஸ் சண்டையில் மூக்க நுழைச்சார். ஒரு கட்டத்தில் வெளியில் வந்தார் எடப்பாடியார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் 9 ஆண்டுகளாக கூட்டாத தேசிய ஜனநாயக கூட்டணியில் மோடி பக்கத்தில் உட்காந்துருந்த எடப்பாடி 20 நாள்லேயே வெளியில் வந்தது காரணம் அண்ணாமலையோட அணுகுமுறை தான். நீங்கள் அண்ணாமலையையும் மாற்றாமல் அதிமுக கூட்டணி வேண்டும் என்று குருமூர்த்தியோட பேச்சு ஆணவமான பேச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பேச்சில் பாஜகவுக்கு நன்மை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் பாஜக இறங்கி போகக்கூடாதுன்றார்,
தன் நிலையை மாற்றிக்கொள்ளக்கூடாது என்று.
தன் நிலையை மாற்றிக்கொள்ள. எவ்வளவு ஆணவமான பேச்சு இது. 3% ஓட்டு இல்லை உனக்கு எதுக்கு இவ்வளோ ஆணவம்? எங்க நான் கேட்குறேன். இந்த 11% ஓட்டுன்றதெல்லாம் வந்து எல்லாரும் சேர்த்து வருது. அதிகபட்சம் 3லேருந்து 4% இந்த ஓட்டு 8% மாறி இருக்கும், அவ்வளோதான். எவ்வளோ ஒரு ஆணவமான பேச்சு இது. தமிழ்நாட்டில் பெரிய கட்சி அதிமுக. நீங்கள் கூட்டணி போகும்போது தன் நிலையிலேருந்து மாறக்கூடாதுன்னா டெல்லியில் அதிகாரம் இருக்குது, அமலாக்கத்துறை சிபிஐ கையில் இருக்குது, வருமான வரித்துறை இருக்குன்ற ஆணவத்தில் மிரட்டி பணி வைக்க பார்க்குறீங்க. குருமூர்த்தியோட பேச்சு ஒரு விதத்தில் அதிமுகவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எச்சரிக்கை. அவர்கள் எப்படியாவது அதிமுகவை தங்கள் கூட்டணிக்குள் இழுக்கத்தான் பார்ப்பார்கள். எடப்பாடியாரை பற்றி அவர் குருமூர்த்தி பேசியது என்பதெல்லாம் அது இப்போ இவ்வளோ நாளாக இருக்கக்கூடிய விஷயம்தான். இது அதிமுக உள் விவகாரம். எடப்பாடி சரியா தப்பான்னு அதிமுக முடிவு பண்ணிட்டோம். பிஜேபி யார் இதை சொல்வதற்கு? அதிமுக பிஜேபி கூட்டணி வந்ததுன்னா அது எந்த அளவுக்கு எடுபடும் என்பது it's a million dollar question.
ம்.
அது எடுபடும் எடுபடாதுன்னு இப்போ இருக்க கட்டத்தில் சொல்ல முடியாது. ஆனால் அடிமை மாதிரி அதிமுகவை பாஜக நடத்தி மிரட்டி கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் அது எடுபடாது.
ம். இல்ல, குருமூர்த்தி அவர்கள் சொல்றாரு, போன சட்டமன்ற தேர்தல்லயே நான் சொன்னேன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட ஒரு 12 சீட்டு கொஞ்சம் சேர்த்து தாங்க, நம்ம மத்தவங்களையும் உள்ள கொண்டு வருவோம், கொண்டு வந்திருந்தா நம்ம ஜெயிக்க முடியாது, ஆனா திமுகவினுடைய அந்த சிங்கிள் மெஜாரிட்டியை தடுத்திருக்கலாம்.
டிடிவி விஷயத்த சொல்றாரு அவர். டிடிவி தினகரனுக்கு 15 சீட்டு கொடுத்திருந்தா அதிமுக சிம்பல்லே நிற்க வச்சிருந்தா அது உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. டிடிவி தினகரன் மட்டும் அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தா 23 சீட்டில் வந்து திமுக ஜெயிச்சதுக்கு காரணம் டிடிவி உடைச்ச ஓட்டு. டிடிவிக்கு அதிமுக சிம்பல்லே நிற்கிறதுக்கு சீட்டு வாங்கி கொடுக்குறோன்னு தான் சொன்னாங்க. எடப்பாடி ஒத்துக்கல கடைசியில். இந்த அலையன்ஸ் மட்டும் வந்திருந்ததுன்னா இன்னைக்கு அண்ணா திமுக தனி மெஜாரிட்டி வந்திருக்காது. அது மைனாரிட்டி திமுக கவர்மெண்ட்டாக தான் இருந்திருக்கும். கூட்டணியோட ஆட்சி பண்ணியிருப்பாங்க. நம்ம 2006 எப்படி வெளியிலேருந்து காங்கிரஸும் பாமகவும் ஆதரிச்சதோ அதுபோல் இந்த முறை காங்கிரஸும் இடதுசாரிகளும் மதிமுக எல்லாம் சேர்ந்து வெளியிலேருந்தோ உள்ளே இருந்தோ ஆதரிச்சிருப்பாங்க. அது ஒரு ஒன்று கூட்டணி அரசாக இருந்திருக்கும், இல்லை வெளியிலேருந்து ஆதரவு கொடுத்தா மைனாரிட்டி அரசாக இருந்திருக்கும். தனி மெஜாரிட்டி சத்தியமாக திமுக ஜெயிச்சிருக்கு கிடச்சிருக்காது. 2021 அந்த 12 சீட்டை வந்து இவருக்கு டிடிவிக்கு கொடுத்துருந்தா ரெட்டை இலை சின்னத்தில் நிற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறதுன்னு தான் அமித்ஷா சொன்னார். அது உண்மை. குருமூர்த்தி சொல்கிற அந்த பாயிண்ட் உண்மை. பட் இப்போ அதை பேசி பிரயோஜனம் கிடையாது, முடிஞ்சு போன கதை. நீ அடுத்து வர்றது என்னன்னு தான் பார்க்கணும். அடுத்து வரும் நாட்களில் இன்னும் 1.25 வருஷம் இருக்குது. அதுக்குள்ளே எப்படி என்ன மாதிரியான அணிச்சேர்க்கைகள் வரப்போகின்றன. அதிமுகவை மிரட்டி உருட்டி வழிக்கு கொண்டு வர பிஜேபி முயற்சி செய்தால் அது அதிமுக கூட்டணிக்கு போகாது. அப்படி ஒருவேளை கூட்டணிக்கு நிறைய நிர்பந்தங்களின் அடிப்படையில் எடப்பாடி மீது வழக்கு போடப்பட்டோ அல்லது இன்னும் சில அதிமுக பிரமுகர்கள் மீது அமலாக்கத்துறையை ஏவி விட்டோ அதிமுகவை அலைன்ஸுக்குள்ளே பிஜேபி இழுத்துதுன்னா அது அது பேக் ஃபேர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா நீ மிரட்டி உருட்டி வாங்கின 2011 2G வழக்கில் அறிவாலயத்தில் ரெண்டாவது மாடியில் சிபிஐ ரெய்டு, கலைஞர் டிவியில் முதல் மாடியில் தயாளமாகட்ட விசாரணை, தரைதளத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினாங்கல்ல காங்கிரஸோட. கடைசியில் சைபர் ஆச்சு இல்லை. 63 சீட் வாங்கி 5 தான் காங்கிரஸ் ஜெயிச்சது, திமுக 23 தான் ஜெயிச்சது, எதிர்கட்சியாக கூட வர முடியல. அந்த நிலை மிரட்டி உருட்டி அதிமுகவோட போனால் பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் அதிமுக சேர்ந்து காலியாகும். மிரட்டி உருட்டி போனால் காலி ஆகலாம், ஆகாமலும் போகலாம்.
இல்ல, கிரவுண்ட்ல பொறுத்த வரைக்கும் பிஜேபி ஓட்டு அதிமுக ஓட்டு இது ரெண்டும் சேருமா? ஏன்னா குருமூர்த்தி அவர்கள் சொல்றாரு எங்களுக்கு திமுக எதிரி, ஆனா அதிமுக ஏறக்குறைய எங்கள் கொள்கையோட ஒத்து போகிற கட்சி அப்படின்ற மாதிரிதான் பேசுறாரு. அப்படிப்பட்ட கட்சி அதிமுக.
2019-21 நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட சேர்ந்து தானே 21ல் 75 சீட்டு ஜெயிச்சாங்க. 75 சீட்டு ஜெயிச்சதை வந்து 175 தோத்தாங்கன்னு எடுத்துக்கலாம், 75 ஜெயிச்சாங்கன்னு எடுத்துக்கலாம். 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு 66 சீட்டு ஜெயிக்கிறதுன்றதெல்லாம் பெரிய விஷயம் தானே.
இல்ல, பட் அது பாஜகவினால ஒரு பர்சன்டேஜ் பெனிஃபிட்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அசம்பிளியில் இப்போ பாஜக வந்து ஒரு தீண்டத்தகாத கட்சி, பாஜகவோட சேர்ந்தா வாஷ் அவுட்டு அப்படின்னு அது உண்மை. அது வந்து பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 19 24 சைபராக இருக்குது. 24ல் சேராமல் சைபரு, 19ல் சேர்ந்து சைபரு பார்லிமெண்ட் எலெக்ஷனில். ஆனால் 21ல் பிஜேபி கூட்டணியில் தான் அதிமுக நின்னுது. அப்போ 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி 2011லேருந்து 21 வரைக்கும். ஜெயலலிதா மாதிரி ஒரு பவர்ஃபுல் லீடர் இல்லை. மூணாவது பிஜேபின்ற ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸை சுமக்கிறாங்க. இவ்வளோ இருந்தும் 75 சீட் அடிச்சாங்கல்ல. 66 சீட் அதிமுக, 4 சீட்டு பாஜக, 5 சீட்டு பாமக அடிச்சாங்கல்ல. அது எப்படி சாத்தியப்பட்டது? இப்போ பிஜேபி அவ்வளோ தூரம் உங்களுக்கு தீண்டத்தகாத கட்சியாக இருக்குன்னா பார்லிமெண்ட்டில் 19 24 தமிழ்நாட்டு மக்கள் வாஷ் அவுட் பண்ணி அனுப்பிச்சாங்க பிஜேபி.
நான் நேரடியாக கேட்கிறேன். இப்போ திமுக தொண்டர்களுக்கு பொதுவாகவே பாஜக எதிர்ப்பு அப்படின்ற அந்த மனநிலை இருக்கும்.
அசம்பிளியில்
அதே மாதிரி மனநிலை அதிமுக தொண்டர்களுக்கும் இருக்குமா?
அந்த அளவுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து. ஒரு சராசரி திமுக தொண்டனுக்கு பிஜேபி மேல இருக்கக்கூடிய வெறுப்பு, எதிர்ப்பு, கோபம், காழ்ப்புணர்ச்சி, கடுப்பு, எரிச்சல், இது வந்து ஒரு சராசரி அதிமுக தொண்டனுக்கு பிஜேபி பக்கம் இல்லை,
இப்பொழுது இல்லையா, ஆரம்ப காலத்துல இருந்தே இல்லையா?
எப்பயுமே இல்லை. கோபம் இருக்குது, ஆனால் ஒரு சராசரி திமுக வாக்காளனுக்கு இருக்கக்கூடிய கோபம் பிஜேபி மீது அதிமுக வாக்காளனுக்கு கிடையாது.
எதனால?
அதுக்கு ஒரு காரணம் உங்களுக்கு வந்து அதிமுகன்ற கட்சியே அடிப்படையில் ஒரு சாஃப்ட் இந்துத்துவா கட்சியாக இருக்கிறதா இருக்கலாம், அல்லது அது ஒரு காரணம். ப்ளஸ் அது முக்கியமான ஒரு காரணம். ப்ளஸ் இங்கே வந்து உங்களுக்கு திமுக வந்து காங்கிரஸோடு இருக்குதுன்னா அதுக்கு நேரெதிரான ஒரு கட்சியோடு நம்ம இருக்கிறது தான் நம்ம திமுகவை தோக்கடிக்க உதவுன்ற அந்த எண்ணமும் இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு சராசரி திமுக தொண்டனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிஜேபிக்கு எதிர்ப்பான அந்த மனநிலை கோபம் சராசரி அதிமுக தொண்டனுக்கு கிடையாது. நான் அதுக்கு சரியான உதாரணம் 21 எலெக்ஷனில் நான்லாம் திமுக கூட்டணி 200 சீட்டு ஜெயிக்கும்னு பேசிகிட்டு இருந்தேன் அந்த காலகட்டத்தில். ஆனால் தேர்தல் முடிவுகள் முதல் 4 மணி நேரம் இழுபறியில் போச்சு. உங்களுக்கு தெரியும், 2021 முதல் 4 மணி நேரம் தொகுதி கவுண்டிங் வந்து இழுபறியில் தான் போச்சு. கடைசி ஒரு 3.5 லட்சம் ஓட்டு என்னமோ தானே வித்தியாசத்தில் தானே உங்களுக்கு வந்து இந்த மாநிலம் முழுவதும் ஜெயிச்சாங்க. 3.5 லேக்ஸ் ஓட்ஸ் தான் உங்களுக்கு. அது ஒரு பெரிய சாதனை. அதாவது வந்து 66 சீட்டு ஜெயிச்சது ஜெயலலிதாவே 2011 இது 2006 தோக்கும்போது 60 சீட்டு தான் ஜெயிச்சாங்க. ஆனால் இவர் 2021 தோக்கும்போது 66 சீட்டு ஜெயிக்கிறார். அதனால் ஜெயலலிதாவோட எடப்பாடி பெரிய தலைவர் அப்படி சொல்ல வரல. இந்த பிஜேபி ஃபேக்டர் வந்து அசம்பிளி எலெக்ஷனில் அதிமுக, பிஜேபி, தேமுதிக, பாமக அந்த அலையன்ஸ் எல்லாம் கிருஷ்ணசாமி, ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன் இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு டஃப் ஃபைட்டாக மாறிடும். அங்கே பிஜேபியால் ஏடிஎம்கே கூட்டணிக்கு பெரிய சரிவு வரும் நான் நம்பலை அசம்பிளியில். பார்லிமெண்ட்னா அது வேற கதை. பார்லிமெண்ட்டில் எவ்வளோ கூட்டணி வச்சாலும் காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும். அதனால் அசம்பிளியில் அளவுகோல் வந்து அசம்பிளி தான். இப்போ 19 24 முடிவை வச்சு நீங்கள் 26 கணிக்க முடியாது, 21 வச்சு தான் கணிக்கணும். 21ல் பெரிய அளவில் ஒன்றும் பிஜேபி எதிர்ப்பு இல்லை.
அப்ப இன் ஃபியூச்சர்ல பாஜக வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் அது திமுகவுக்கு பெரிய ஒரு டஃப் ஃபைட்டா இருக்கும்னு நம்புறீங்களா?
கண்டிப்பாக டஃப் ஃபைட்டாக இருக்கும். நான் அப்படி தான் நம்புகிறேன், நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் 5 இயர்ஸ் பொறுத்து டிஎம்கே மக்கள்கிட்ட போகும்போது இது வரைக்கும் அவங்க 71 பேருக்கு ஒருபோதும் ஜெயிச்சது கிடையாது. பேக் டு பேக் அவங்க வந்ததே கிடையாது 54 வருஷத்தில். அது இப்பயும் தொடரும். ஒன்றும் விரும்பிலாம் போடலங்க. இப்போ பிஜேபி மேலே வெறுப்பு இருந்தாலும், பிஜேபி மேலே எவ்வளோ வெறுப்பு இருந்தாலும் அசம்பிளின்னு வரும்போது எல்லாரையும் ஒன்றும் சேர்க்கணும். ஆனால் ஒன்றுபட்ட அதிமுக இருக்கணும், பாமக இருக்கணும், தேமுதிக இருக்கணும், பிஜேபியும் இருக்கணும். இந்த குட்டி கட்சிகள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஏசி சண்முகம், கிருஷ்ணசாமி, பாரிவேந்தர், ஜான் பாண்டியன், இந்த மாதிரி இன்னும் இன்னும் இருக்கக்கூடிய குட்டி குட்டி கட்சிகள், வளரும் கட்சிகள், இவங்க எல்லாரையும் ஒன்று சேர்த்தாங்கன்னா டஃப் ஃபைட். நான் சொல்றது டஃப் ஃபைட், மிக கடுமையான போட்டியை டிஎம்கே கொடுக்கும்.
போராட்டத்தை கொடுக்கலாம்.
சீமானு, விஜய் எல்லாம் வந்தாங்கன்னா கூட டஃப் ஃபைட் வந்து டஃப் ஃபைட் சாத்தியப்படும் தான் நான் நம்புகிறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு அலையன்ஸ் இல்லாமல், அப்படி இல்லை பிஜேபி இல்லை அப்படின்னா ஏடிஎம்கே பாமக உள்ளே இழுக்கணும், தேமுதிக உள்ளே இழுக்கணும், இந்த குட்டி கட்சிகளெல்லாம் ஒன்று சேர்க்கணும். அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா அப்பயும் டஃப் ஃபைட் வரும். இந்த 19 மெகா அலையன்ஸ் வந்ததுன்னா it will be tough fight for BJP DMK.
ம். ஆனா எடப்பாடி பழனிசாமி பிஜேபி போன பிறகு எங்களுக்கு 1% கூடி இருக்கு அப்படின்றத அழுத்தம் திருத்தமா சொல்றாரு.
அப்படி அவர் சொல்கிறாரு. பட் சராசரி ஏடிஎம்கே கேடர்ஸ்கிட்டையும் லீடர்ஸ்கிட்டையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி அலையன்ஸ் வேணும்னு அவங்க விரும்புகிறாங்க. யூசி, நான் மறுபடியும் சொல்கிறேன், 19-24 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இருந்த ஆன்டி பிஜேபி சென்டிமெண்ட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு குறைவு.
ம்.
பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஸ்டாலின் வேணுமா வேணாமான்றது தான், மோடி வேணுமா வேணாமான்றது கிடையாது.
ம்.
இதே 29ல் மறுபடியும் வந்து பிஜேபி வேணுமா வேணாமான்னா தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபி வேணாம் தான் வாக்களிப்பாங்க.
ம்.
ஆனால் அசம்பிளின்னு வரும்போது அது ஸ்டாலின் வேணுமா வேணாமான்றது, அது மோடி வேணுமா வேணாமான்றது கிடையாது.
ம்.
மோடி இல்லாட்டி நல்லது, ஆனால் வேறு வழியே இல்லை மோடி இருக்காங்கன்னா that must be a broad alliance.
ம்.
இப்போ சின்ன அலையன்ஸில் 19 அலையன்ஸ் வந்து வெரி பவர்ஃபுல் அலையன்ஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம். ம்.
21ல் தேமுதிக மட்டும் இல்லை, மற்றபடி அதே அலையன்ஸ் தான்.
ம். ம்.
66 சீட் ஜெயிச்சாங்களே,
ம்.
4 சீட் எப்படி பிஜேபி ஜெயிச்சு உள்ளே போனால்?
ம்.
மறுபடியும் சொல்லுகிறேன், மக்களவைத் தேர்தல்களில் பிஜேபிக்கு எதிர்க்கக்கூடிய நெகட்டிவ் ஓட்டு தமிழ்நாட்டில் பார்லிமெண்ட்டில் அசம்பிளி எலெக்ஷனில் இருக்காது.
ம்.
அசம்பிளியை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் வேணுமா வேணாமா தான்.
ம்.
பிஜேபி ஃபேக்டர் முன்னால் வந்து நிற்காதுன்னு தான் நான் நம்புகிறேன்.
நான் மறுபடியும் ஒரு தெளிவுக்காக கேட்கிறேன். ஏறக்குறைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதே கொள்கைகள், கொள்கை தலைவர்கள் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பின்பற்றாங்க. இது எப்படி சாஃப்ட் ஹிந்துத்துவாவா மாறும்?
அது ஏடிஎம்கே அஸ் அ பார்ட்டியே ஆரம்பத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து திமுக அளவுக்கு வந்து அது ஒரு ஆன்டி ஹிந்து சென்டிமெண்ட் உள்ள பார்ட்டி கிடையாது. எம்ஜிஆர் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அண்ணா சொன்னதை அப்படியே கடைபிடிச்சார். எம்ஜிஆர் மூகாம்பிகை கோயிலுக்கு போனார்.
ம்.
ஜெயலலிதாவை நீங்கள் 91லேருந்து எடுத்துக்கோங்க, அளவுகோல் உங்களுக்கு 91, எம்ஜிஆர் கூட வேணாம், 77 87 அவர் இறந்துட்டார். ஜெயலலிதா வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, நினச்சி பார்த்துருக்கீங்களா? விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, திருட்டீஸ்வரம்பட்ட விநாயகருக்கு ஸ்பெஷல் வாழ்த்து சொல்லுவாங்க. ஏன்னா அதுதான் வந்து பெரிய ஒரு குறியீடு. இஸ்லாமிய பகுதிகள் வழியாக போய் கலவரமே நடந்த இடம், அதுக்கு வாழ்த்து சொன்னவங்க. 1990 கலைஞர் கவர்மெண்ட் டிஸ்மிஸ் ஆகிறதுக்கு 4 மாதம் முன்னால் முதல் முதல்ல விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் திருவல்லிக்கேணியில் துப்பாக்கி சூடு நடந்து 3 பேர் கொல்லப்படுறாங்க மசூதி அருகில்.
ம்.
இந்த அம்மா ஆட்சிக்கு வந்து 91ல் வராங்க. 10 மாதம் பொறுத்து வந்த ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்திக்கு அந்த திருட்டீஸ்வரம் மட்ட விநாயகருக்கு வாழ்த்து சொன்னாங்க. எவ்ரி இயர் வாழ்த்து சொல்லுவாங்க. யார்?
ம்.
ஜெயலலிதா. கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்து சொல்லுவாங்க, தீபாவளி வாழ்த்து சொல்லுவாங்க.
ம். ம்.
கலைஞர் எதுக்குமே வாழ்த்து சொல்ல மாட்டார் பொங்கலை தவிர.
அதனாலதான் பெரியார ஒருத்தர் கடுமையா திட்டுறாருன்னா அதை எதிர்க்கிறதுக்கு கூட கொஞ்சம் சாஃப்டா அடிக்கிறாங்களோ?
ஆமாம், ஏடிஎம்கே எஸ் அ பார்ட்டி நீங்கள் வரலாற்று ரீதியாகவே பார்த்தீங்கன்னா டிகே முழு அளவில் நாத்திக கட்சி திராவிடர் கழகம். கடவுள் இல்லை இல்லை இல்லை, கடவுள் நம்புபவன் காட்டு மிராண்டி, கற்பித்தவன் அயோக்கியன், பரப்புவன் முட்டாள்னு சொன்னவர் பெரியார். அதுலேருந்து வெளியில் வந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னுச்சு.
இல்ல, அண்ணாவே சொல்லிட்டு போயிட்டாரு அத.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னாங்க. ஆனால் இந்து பண்டிகைகளாக கருதப்படுற தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி, பூஜா இதுக்கெல்லாம் வந்து கருணாநிதி வாழ்த்தே தெரிவிக்க மாட்டார். விபூதி வச்சோன்னா காட்டு மிராண்டின்னு அழிச்சவர். இந்து என்றால் திருடன்னு சொன்னவர். ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தவர்னாரு. இதெல்லாம் அவருடைய அவர் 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 மலர்ந்தருளிய பொன்மொழிகள். ஆனால் இந்த அம்மா வந்து எல்லா விதமான சென்டிமெண்ட்ஸுக்கும் இடம் கொடுத்தவங்க. அவங்க போய் வந்து நமாஸ் இஃப்தார் விருந்துலேயும் கஞ்சி குடிப்பாங்க குல்லா போட்டுக்கிட்டு, கிறிஸ்மஸ் கேரோல்லையும் கலந்துக்கிட்டு கிறிஸ்மஸ் விழாவில் எல்லாரும் கேக் வெட்டுவாங்க.
ம். கேக் வெட்டுவாங்க.
விநாயகர் சதுர்த்திக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க, தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க, கிருஷ்ண ஜெயந்திக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க. அதே தான் அந்த கட்சியும் ஏடிஎம்கேன்ற கட்சியும்.
தொண்டர்கள் அப்படி ஒரு சித்தாந்தத்திற்கு பழகிவிட்டார்.
தொண்டர்களும் அப்படிப்பட்ட சித்தாந்தத்திற்கு வந்துட்டாங்க. அவங்க வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன்றது தான்.
ம்.
ஸோ அதுதான் அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அது அதற்கு அந்த காலகட்டத்துக்கு ஜெயலலிதா காலத்துக்கு பிறகும் அதுதான் வந்து அந்த கட்சியை வந்து வழி நடத்துது.
ம்.
ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட இணக்கமாக போகிற மாதிரி திமுக சாதாரணமாக போக முடியாது. அவங்களும் போக ஆரம்பிச்சிட்டாங்க, ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை.
ம்.
பட் ஒரு சாஃப்ட் இந்துத்துவா லைன் ஏடிஎம்கேக்கு எப்பயுமே இருக்கிறதால அவங்களுக்கு ஜெல்லாவும் இவங்களுக்கு ஆகாது.
ம். பட் ஆனா இப்போ இந்த பிஜேபி வந்து ஏடிஎம்கே கூட போறோமா அதனால கிடைக்கிற பெனிஃபிட் மாதிரி டிஎம்கே கூட போனா கிடைக்காது.
டிஎம்கேவோட போனால் கிடைக்காது, சத்தியமாக கிடைக்காது, சத்தியமாக கிடைக்காது, சேராது.
ம். ரெண்டும் சேராது, பேஸே சேராது.
இப்போ காங்கிரஸை ஏன் கலைஞர் கூட திமுக கூடவே வச்சிருக்கு? நம்பகத்தன்மை.
ம்.
காங்கிரஸுக்கு ஒரு 4% ஓட்டு இருக்குது, மைனாரிட்டிஸ் ஓட்டு ஒரு 13% இருக்குது.
ம்.
காங்கிரஸோட திமுக இருக்கிறதால ஒரு நம்பிக்கை என்னன்னா திமுக பிஜேபி பக்கம் போகாது.
ம்.
காங்கிரஸை கைட்டு விட்டு போகுதுன்னா நாளைக்கு பிஜேபியோட போக போகிறோம், அதுக்கு முன்னோட்டம் தான் காங்கிரஸை கைட்டினான்னு வந்துடும்.
ம்.
இந்த 13% ஓட்டில் 10% ஓட்டாக திமுக வந்துட்டு இருக்குல்ல மைனாரிட்டிஸ் ஓட்டு, அது மொத்தமாக காலி ஆகிடும்.
ம். ம்.
அதனால் எப்பயுமே காங்கிரஸை வந்து ஸ்டாலின் கூட இந்தியா கூட்டணியில் எல்லா கட்சிகளும் காங்கிரஸை கழுவி ஊற்றுறான், உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம். ம்.
சமாஜ்வாதி கட்சி வெளில போனான்றான் அகிலேஷ் யாதவ்.
ம்.
லாலு யாதவ் இந்த வர செப்டம்பரில் எலெக்ஷனு இந்தியா கூட்டணி இருக்கா இல்லையான்னு ராகுல் சொல்லணுன்றான்.
ம். ம்.
நேஷனல் கான்ஃபரன்ஸ் லீடரு காங்கிரஸை மதிக்கவே மாட்டேன்றான். இந்தியா கூட்டணி ஒன்று இருக்கா இல்லைன்றதை முதல்ல தெளிவுபடுத்தணும்.
ம். ம்.
சிவசேனா வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு இங்கே நாங்கள் காங்கிரஸில் இல்லைன்றான். திரிணாமுல் காங்கிரஸ் காங்கிரஸ் எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்றான். வர டெல்லி எலெக்ஷனில் எல்லாரும் திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சி, அகிலேஷ் யாதவ் எல்லாரும் ஆம் ஆத்மி ஆதரிக்கிறாங்க. அங்கே ஆம் ஆத்மிக்கு வாய்ஸே இல்லை, காங்கிரஸ் தான் வாய்ஸ் இருக்குன்னு சால்ஜாப் சொன்னாலும் இந்தியா கூட்டணி உள்ள எல்லா கட்சியும் ஆம் ஆத்மி ஆதரிக்கிறாங்க டெல்லியில். காங்கிரஸோட தலைமை குறித்து மறுபரிசீலனை வேண்டும் எல்லாருமே கேட்குறாங்க. கூட்டணி இருக்கா இல்லையான்னு காங்கிரஸ் தான் தெளிவுபடுத்தணும்னு தினம் தினம் எல்லா கூட்டணி கட்சியும் கேட்குது. ஆனால் காங்கிரஸ் பற்றி வாய் திறக்காமல் மௌனியாக அமைதியாக இருப்பது திமுக மட்டும்தான். அதுக்கு காரணம் பெருந்தன்மைலாம் ஒன்றும் கிடையாது. காங்கிரஸோட அந்த 4-5% இருக்க ஓட்டு தான் திமுகவுக்கு ஸ்விங் ஓட்ஸ். காங்கிரஸ் தனியாக நின்னா திமுக இல்லாமல் 234 சைபர் ஆகும். காங்கிரஸ் தனியாக நின்றால் 234 தொகுதியிலும் சைபர் ஆகும். ஆனால் காங்கிரஸ் இல்லைன்னா திமுக 60லேருந்து 70 சீட்டுக்கு மேலே ஜெயிக்க முடியாது. அதனால தான் காங்கிரஸை திமுக தோளில் சுமந்து கொண்டிருக்கிறது. பெருந்தன்மை எல்லாம் ஒன்றும் காரணம் கிடையாது, சுயநலம் தான் காரணம்.
இதுல குருமூர்த்தி அவர்கள் பேசுறப்ப நீங்க சொன்ன பாயிண்ட் தான் நான் மறுபடியும் அதை ஒரு தெளிவுக்காக கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிற வரைக்கும் முடியாது போல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தன்னுடைய அந்த நிலையை மாற்றிக்கொள்ள கூடாது அப்படின்றார். இப்ப மறுபடியும் ஏதோ மறைமுக ஒரு இன்ஃபுளுன்ஸ் மூலமாக அங்க வேற எதுவும் திட்டம் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாரு.
அது ஏதோ முயற்சி பண்ணுறாங்க தான் தகவல்கள் வருகின்றன. அவங்க கடைசி நிமிஷம் வரைக்கும் முயற்சி பண்ணுவாங்க. பார்லிமெண்ட்டில் எடப்பாடியை ஃப்ரீயாக விட்டோமா அசம்பிளியில் விட மாட்டாங்க. எடப்பாடியை விட மாட்டாங்க.
இல்ல அவங்களுக்கு எடப்பாடியால தான் முடியும். அப்ப எடப்பாடி மேலேயே அவர் மேலேயே அது சம்திங் எதுவும் மறைமுகமா கை வைக்க வாய்ப்பு இருக்கு.
என்ன வேணால் நடக்கலாம். எடப்பாடி இருக்க வரைக்கும் அதிமுக பிஜேபி கூட்டணி வராது என்பது உண்மை. 100% அந்த கருத்து உண்மை.
இல்ல அந்த அளவுக்கு துணிவார்களான்னு கேக்குறேன்.
யார் பிஜேபியா?
ஆமா.
அவர்கள் பஞ்சமா பாதகத்துக்கு துணிந்தவர்கள். அவர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள். தேர்தல் வெற்றி ஒன்றுதான் அமித்ஷா மோடிக்கு இலக்கு. அதற்காக அவர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள், எந்த பாவத்தையும் செய்வார்கள். நத்திங் சக்சீட்ஸ் லைக் சக்சஸ்னு ஆங்கிலத்தில். அதுதான் பிஜேபியோட அமித்ஷாவுடைய மோடியோட இலக்கு. பஞ்சமா பாதகத்திற்கு துணிந்தவர்கள் பாஜகவினர். அதிமுகவை வழிக்கு கொண்டு வர எடப்பாடியை எந்த எல்லைக்கும் அவர்கள் உந்தி தள்ளுவார்கள். ஓப்பனாக சொல்லணும், அவர் மேலேயே வழக்குகள் போடப்படலாம். இப்போ ஒவ்வொரு மந்திரியாக மாற்றம் பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா வைத்திலிங்கம்
ஓபிஎஸ் கூட இருக்கிறாரு
ஓபிஎஸ் கூட இருக்கவர். ஜெயலலிதா பீரியடில் 2011-16 நால்வர் அணியில் இருந்தவர். நத்தம் விஸ்வநாதன், ஓபிஎஸ், எடப்பாடி, வைத்திலிங்கம்.
வைத்தியலிங்கம்.
ஊழலில் மூழ்கி முத்தெடுத்தவர். 100 கோடி ரூபாய் சொத்தை இன்னைக்கு அட்டாச் பண்ணியிருக்க இடி. ஏண்டா 100 கோடி ரூபாய் சொத்தை அவர் பதவி விட்டு இறங்கி கிட்டத்தட்ட 10 வருஷம் பத்து அட்டாச் பண்ணீங்கன்னா இவ்வளோ நாள் என்னடா பண்ணீங்க, என்ன பண்ணீங்க இவ்வளோ நாள்? இப்போ தமிழ்நாட்டை அந்த கும்பல் சூறையாடி இருக்கு. ஒரு மந்திரிக்கு 100 கோடிக்கு நீ அட்டாச் பண்ணுற ப்ராப்பர்ட்டி 100 கோடினா அந்த மாதிரி 10 மடங்கு அவனுக்கு சொத்து இருக்கும் இல்லையா? வழக்கமாக இன்கம் டேக்ஸு சிபிஐ எல்லாம் பிடிக்கிறான், இடி பிடிக்கிறான்னா 10ல் ஒரு பங்கு தான் பிடிப்பான், மொத்தமாக பிடிக்க முடியாது. ஏன்னா அது அங்கங்கே கிளை பரப்பி போயிடும். அப்படியே நாலா பக்கத்துலையும் இன்வெஸ்ட் பண்ணுவானுங்க, கண்டே பிடிக்க முடியாது நீங்கள். அது நம்ம ஊர் அரசியல்வாதிகள் உலகமாக யோக்கியர்கள், எப்படி அழகாக அவங்களுக்கு இதை மாற்றணும்னு தெரியும். 100 கோடி ரூபாய் சொத்தை ஒரு மந்திரி பதவி போய் 9 வருஷம் பொறுத்து நீ அட்டாச் பண்ணுறன்னா இவ்வளோ நாள் உங்களுக்கு தெரியல. சரி, ஏன் பண்ணுறான்? வழி கொண்டு வர பண்ணுறான்.
இதுல என்ன வழி கொண்டு வர இருக்கு?
இது மற்றவங்களுக்கான அலாமிங் பெல், எச்சரிக்கை. இது உங்களுக்கு எனக்கு நியூஸுங்க. அவர் கூடயே சேர்ந்து கொள்ளடிச்ச மந்திரிங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இது மெசேஜ்.
அப்படி பார்த்தா எடப்பாடி பழனிசாமி தரப்புல போனாதான் அது ஒரு வேளை மெசேஜா எடுக்கலாம்.
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
ஓபிஎஸ் ஆல்ரெடி அங்க இருக்காரு.
அது அப்படி பார்க்கக்கூடாது. அவன் ஆளுக்கு அந்த கதினா உனக்கு என்ன கதி?
ஓஹோ.
ஓபிஎஸ் விட்டு வெளியில் வந்து எடப்பாடி பக்கம் நகர்ந்து நின்றார். எடப்பாடி அவரை சேர்த்துக்கல. இந்த ஓபிஎஸ் எடப்பாடிலாம் எந்த லெவலுமே கிடையாதுங்க. அண்ணா திமுக எனக்கு ஓணும், ஒழுங்கா என் கூட வந்து கூட்டணி வை, நான் கேட்குற சீட்டை கொடுத்துட்டு போ, இல்லைன்னா ஜெயிலுக்கு போவேன்.
எடப்பாடியை வேறு விதமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதிமுக கூட்டணிக்குள் இழுக்க வாய்ப்பு இருக்கிறது பாஜக.
இதைத்தான் கூட்டணி முறிந்தப்பவுமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா தாக்கு பிடிச்சு வந்துட்டாரு.
அப்போ இல்லை அப்போ வந்து மோடி லாங் ரோப் கொடுத்தாரு. ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இதை கெடுத்துக்க வேணாம். இப்போ 5 வருஷம் அவங்க உட்காந்துட்டாங்க, கம்ஃபர்டபுளாக அவங்க 5 வருஷம் இருக்காங்க, அவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இங்கே கண்டிப்பாக தமிழ்நாட்டில் அதிமுகவை வழிக்கு கொண்டு வரலன்னா டிஎம்கேவை எதிர்கொள்ள முடியாதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக செய்ய வேண்டியதை அவர்கள் செய்வார்கள்.
ம்.
எடப்பாடியை வழிக்கு கொண்டு வர எந்த எல்லைக்கும் பாஜக போகும். எடப்பாடி வேலைக்காகவில்லை என்றால் அதிமுகவை பாஜக உடைக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். குருமூர்த்தியோட பேச்சு ஒரு விதத்தில் வந்து மிரட்டல் தோணியில தான் இருக்குது.
ம்.
மக்கள் மத்தியில் செல்லா காசாகி போன பிஜேபியும் குருமூர்த்தி வகைராக்களும் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கட்சியை மிரட்டி உருட்டி தங்கள் பக்கம் வழிக்கு கொண்டு வர
ம். அவரோட தோனியை அப்ப எடப்பாடி இருக்கிற வரைக்கும் முடியாதுன்னா நாங்க எடப்பாடியே எடுப்போம்.
மாத்துன்றது ஆணவமான பேச்சு. இன்னொரு கட்சியில் யார் தலைவனாக இருக்குன்னு சொல்ல நீ யாரு? எடப்பாடி இருக்க வரைக்கும் உங்கள் கூட்டணி வராது, பிஜேபி இறங்கி போகக்கூடாதுன்னா என்ன பேச்சு இதெல்லாம்? மிரட்டுன்றான். அப்போ சாம பேத தான தண்டனமா ஈடியை வச்சு மிரட்டுன்றாங்க. அதிமுகன்ற கட்சி ஒன்றுபட்டு வலிமையாக இருந்ததுன்னா பாஜகவோட உறவு தேவையில்லை. இந்த பாமக தேமுதிக இருந்தாலே போதும்.
ம்.
அது இன்னைக்கு சதருண்டு கிடக்குது, கேஸ் இருக்குது. வைத்திலிங்கம் இஷ்யூலாம் மற்றவங்களுக்கு ஒரு வார்னிங், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் ஓபிஎஸ் அணி இபிஎஸ் அணின்னு பார்க்காதீங்க. ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசமும் கிடையாது. 100 கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டினா அடுத்தடுத்து வரும். அது இப்போ எடப்பாடி சம்பந்திக்கிட்ட போய் நிற்கிறாங்க இல்லையா, நாளை எடப்பாடிக்கிட்டே வந்து நிற்பாங்கங்க. அது கடைசி ஆயுதமாக இருக்கும். அவர் அப்பயும் அலைன்ஸ் இல்லைன்னாருன்னா சிக்கல். அப்போ கட்சியை உடைப்பாங்க, கண்டிப்பாக உடைப்பாங்க. 26இல் எடப்பாடி தலைமையிலான அதிமுக எல்லா அணிகளையும் ஒன்று சேர்த்து கொண்டு தங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும், தாங்கள் விரும்பிய சீட்டை கொடுக்கணும் அப்படின்றது பிஜேபியோட எண்ணம். அது எடப்பாடி இறுதி வரை கட்டை கொடுப்பாரே ஆனால் அதிமுகவை கண்டிப்பாக பிஜேபி உடைக்கும். எடப்பாடி மீது வழக்குகள் பாயும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.